அரேபிய நாட்டின் தீவு ஒன்றில் எண்ணெய் நிறுவனத்தின் வேலைக்குச் சென்ற ஒரு கூலித் தொழிலாளியின் வாழ்வியல் வலிகள் இங்கே வரிகளாகிறது. பாவலர் எரிசினக் கொற்றவன் அவர்களின் இறுக்கமான இரவுகள். என் உறக்கத்தை உண்ண மறுக்கிறது இந்த இறுக்கமான இரவுகள். கவிதை சுமக்கும் என் கனவுகளை தின்று செரித்து விட்டது இந்த கவலை கரையான்கள். கற்பனை கதைகளை விற்பனைக்கு வைத்த என் எழுத்துக்கள் இப்போது கானல் நீரில் ஓடம் விடுகின்றன. தேடல்களில் திளைத்திருந்த திடமான மனமின்று திருவோடாய் தேய்ந்திங்கே தெருவோரம் விழுந்ததுவே. நாடிருந்தும் ஏதிலியாய் நாவிருந்தும் ஊமையனாய் நாய்கூடச் சீண்டாத நாதியற்ற ஏழையனாய் ஒளியிழந்த முழுமதியாய் ஓசையற்ற வாத்தியமாய் ஒன்றுக்கும் உதவாத வாரிழந்த மிதியடியாய் அடிமிதியும் ஆக்கினையும் அவலமெல்லாம் கடந்த பின்பும் அன்றாடம் உணவுக்காய் அவதியுறும் திருநாய் போல் ஐயோ என் வாழ்க்கை அருவருப்பாய் ஆனதம்மா. யாரை நான் பகைக்கவில்லை, யார் வாயில் நான் விழுகவில்லை. பெற்ற தாய் வயிறெறிந்து பெருஞ்சாபம் இட்டாளோ, பிறந்தென்ன லாபம் என்று பெருமூச்சு விட்டாளோ. பெற்ற மகராசனை நான் புலம்பிடத்தான் விட்டேனோ, வளர்த்தெடுத்த அப்பனை நான் வார்த்தையினால் சுட்டேனோ. நம்பிய தெய்வம் என்னை நடுத்தெருவில் நிறுத்திருச்சே, நாதியத்த மனிதனாக்கி நரகத்தில் கிடத்திடுச்சே. காற்றினில் நஞ்சு இங்கே, கழிவறைக்கும் பஞ்சம் இங்கே, கட்டிலில் படுப்பதற்கும் ஏனிப்படி இருக்குதிங்கே. தெரியாத முகங்கள் இங்கே, தெரிந்தவர்கள் தூரம் இங்கே, தேள் போல கொட்டுதம்மா தினம்தோறும் பணிதான் இங்கே. ஆபத்தும் இருக்குதிங்கே, அறுசுவையும் கிடைக்குதிங்கே, ஐயோ நான் என்ன சொல்ல ஐயரவாய் இருக்குதிங்கே. ஓருடைதான் அணிவதிங்கே, ஓய்வில்லா வேலை இங்கே, ஒரு நாள் விடுப்பெடுத்தால் ஊதியத்தில் பிடிப்பு இங்கே. பிழை செய்தால் பொறுப்பதற்கு பெற்றோராய் இருப்பதிங்கே, பிசகியேதும் ஆனதென்றால் பீத்தெடுப்பார் என்னை இங்கே. ஆயிரம் வலிகள் உண்டு, அழுவதற்கும் வாய்ப்பு உண்டு, ஆனாய் பிறந்தவர்க்கும் அவலங்கள்தான் கோடி உண்டு. பொருள் தேட வேண்டுமென்ற பொருளற்ற வாழ்வதனில் பொறுமையாய் இல்லை என்றால் பெருநட்டம் ஆவதுண்டு. புலன்களின் அறிவை எல்லாம் பூமியிலே புதைத்துவிட்டு புழுவைப் போல் வாழ்கிறேன் நான் பொருளீட்ட வேண்டுமென்று. பழுத்த அறிவுமில்லை, பணத்தில் நான் கொழுக்கவில்லை, பக்கதுணை கிடைக்கவில்லை, பாசம் வைக்க எவரும் இல்லை. சாகும் வரை வாழ்வதற்கு சாதகத்தில் இடமிருக்கு, சங்கடம்தான் மிச்சமென்றால் சாக பல வழி இருக்கு.